உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் என்னுடைய உண்மை கதையை மக்களாகிய உங்களிடம் ஒரு விழிப்புணர்வு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக மக்களாகிய உலக மக்களாகிய உங்களிடம் இந்த உண்மை கதையை நான் கூறுகிறேன். என்னவென்றால், நான் ஒரு வீட்டிற்கு விருந்தாளியாக சென்றேன். அவ்வப்போது நான் என்னுடைய சிறிய மோதிரம் சிறிய மோதிரம் இரண்டு மோதிரம் ஒரு ஒரு கிராம் எடை கொண்ட இரண்டு மோதிரம் வைத்திருந்தேன். அந்த மோதிரத்தை நூல் சுற்றி நூல் சுற்றி வைத்திருந்தேன். நான் ஒரு அசைவ பிரியர் என்பதால் நான் அசைவம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அசைவம் உண்ணும் பொழுது அந்த நூல் மோதிரத்தின் நூலில் அந்த அசைவத்தின் படிவம் இருந்திருக்கிறது. அந்த அசைவத்தின் படிவத்தை கண்ட எலி எலி என்ன செய்தது என்றால், என்னுடைய இரண்டு மோதிரத்தையும் அந்த நூலை சுற்றி வைத்தேன் அல்லவா, அந்த இரண்டு மோதிரத்தையும் எலி எடுத்து சென்று விட்டது. வீடு ஃபுல்லாக தேடி கூட அந்த இரண்டு மோதிரமும் கிடைக்கப் பெறவில்லை. நான் என்ன செய்தேன் என்றால், சிறிது சிறிதாக தேடினேன். தேடிய பொழுது ஒரு நாள் ஒரு மோதிரம் கிடைத்தது. மற்றொரு நாள் ஒரு பதினைந்து பதினைந்து நாள் கழித்து இன்னொரு மோதிரமும் கிடைத்து விட்டது. நான் என்ன சொல்கிறேன் என்றால், மக்களாகிய உங்களுக்கு ஒரு மோதிரம் நம்ம நமது வீடு, நமது மோதிரம், நமது நகை என்று கவரிங் கவரிங் மோதிரமாக கூட இருக்கட்டும், கவரிங் என்றாலும் பணம் பணம் தான். நமது மோதிரத்தை ஒரு பொழுதும் நாம் இது போன்று அசால்ட்டாக வைக்கக்கூடாது. ஏனென்றால் எழுபது கிலோ எடை கொண்ட என்னை எழுபது கிராம் எடை கொண்ட ஒரு எலி ஒரு பதினைந்து தினங்களுக்கு திருடனாக ஆக்கிவிட்டது. பதினைந்து தினங்களுக்கு திருடனாக ஆக்கிவிட்டது என்னை ஒரு எலி.
ஆகையால் உலக மக்களாகிய உங்களிடம் நான் கூறுவது என்னவென்றால், நமது வீடுதான் என்று ஒருபொழுதும் அசால்ட்டாக இருந்து விடாதீர்கள். எலி நமது வாழ்க்கையையே புரட்டி போடக்கூடிய சக்தி கொண்டது ஒரு சிறிய எலி. ஆகையால் ஆகையால் மக்களாகிய நீங்கள் விழிப்புடன் இருக்கவே இந்த பதிவை நான் மக்களாகிய உலக மக்களாகிய உங்களிடம் பகிர விரும்புகிறேன். நாம் நமது வீட்டில் நாம் அசைவ பொருள் உண்ணுவோம், ஏதேனும் உண்ணுவோம். மோதிரத்தில் நூலை கட்டி சுற்றி வைத்திருக்கிறோம். நமது விரல் பத்தாமல் இருப்பதனால் மோதிரத்தில் நூலை சுற்றி வைக்கிறோம். ஆகையால் ஒருபொழுதும் நாம் நமது பொருளை பத்திரமாக வைக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் நமது வீடுதான் என்று எங்கேயும் அசால்ட்டாக வைத்துவிடக்கூடாது. ஆகையால் உலக மக்களாகிய உங்களுக்கு இதை நான் கூற விரும்புகிறேன். உலக மக்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.